Yesuvin Anbu. கிறிஸ்து இயேசுவின் நாமத்தினாலே உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். சங்கீதம் 91ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம். அவர் உன்னை வேடனுடைய கண்ணிக்கும் பாழாக்கும் கொள்ளை நோய்க்கும் தப்புவிப்பார். அம் பிரியமானவர்களே, வேதம் சொல்லுகிறது, கர்த்தர் உன்னை வேடனுடைய கண்ணிக்கு தப்புவிப்பார். உனக்கு எதிராய் வரும் அம்புகளுக்கும் உனக்கு மறைவாய் வைக்கும் சூழ்ச்சிகளுக்கும் கர்த்தர் உன்னை தப்புவித்து பாதுகாக்க வல்லவராயிருக்கிறார். இதோ நல்லவர்கள் போல உன்னுடன் பேசிக்கொண்டு உனக்கு விரோதமாய் எழும்புகிறவர்களையும் உன் முன்னேற்றத்தை தடுத்து உனக்கு நயமாக பேசி உனக்கு உதவி செய்கிறவர்கள் போல நடித்து உன்னை அழுத்துகிறவர்கள் மத்தியிலும் அவர்கள் விரிக்கும் வலைகளுக்கு உன்னை விலக்கி வேலி அடைத்து பாதுகாத்து கொள்ளுவார். இதோ வரும் நோய்களுக்கும் அநேக வியாதிகளுக்கும் உன்னை விலக்கி பாதுகாத்து தீர்க்க ஆயுசை உனக்கு கொடுக்க வல்லவராயிருக்கிறார். கர்த்தர் உன்னோடு கூட இருக்கிறார். நீ செய்வதெல்லாம் வாய்க்கும். அவர் உன்னை கொண்டு பெரிய காரியங்களை செய்வார். அவர் அப்படியே செய்வார். ஆமென்.